தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு எந்த ஒரு மிகப்பெரிய சந்தையில் இருக்கும், புதன் சந்தை. இங்க என்னென்ன இருக்குன்னா மாடுகள் எல்லா வகையான ரகங்களும் இருக்கு. ஸோ பசுமாடு, எருமை மாடு, கண்ணுக்குட்டி, கறவை மாடு, காளை மாடு, ஜல்லிக்காளை, எல்லா காளையுமே இருக்கு. ஸோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது மிகப்பெரிய சந்தை, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லையும் கிடைக்கும். ஸோ நம்ம நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் என்ன வியாபாரிங்களா?
ஆ வியாபாரம் தாங்கண்ணே.
சரி சரிங்கண்ணா. என்னென்ன ரகம் இருக்குன்னு நீங்கள் தெரியுங்களா?
இங்கே செவலை இருக்குது, கருப்பு இருக்குது, செம்பு கலர் இருக்குது. கொஞ்சம் இந்த வாரம் கொஞ்சம் சம்பளம் ஐயா, கொஞ்சம் எல்லாம் மாடு கொஞ்சம் இறக்கும்.
இப்போ நாட்டு ரகம்னா எந்த ரகங்க?
ராட்டுனா மயில அப்படியே செவலா மயிலா
பால் பீச்சுறது நாட்டு மாடு இருக்குது.
ஆ சிந்து மாடெல்லாம் 20 லிட்டர் பார்த்தீங்கன்னா செவலா ஜட்ஜ் மாடு.
சரி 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 சரி.
ம்
அந்த ரகத்தை பேர்லாம் சொல்லுங்கள், அப்படியே பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
பெங்களூர் ஒன்று, ஜட்ஜ் ஒன்று, அப்புறம் சீமை மாடு ஒன்று, அப்புறம் மலை மாடு ஒன்று, நாட்டு மாடு ஒன்று, எருமை, கண்ணுக்குட்டி, இதெல்லாம் ஒரு 1000 தான் விற்கிது.
ம் ஆ சரிங்க. ஆ ஆ கண்ணுக்குட்டி.
கொஞ்சம் சம்பள மாடு இந்த வாரம்.
ஆ ஆ இங்கே அதிகமாக பால் கறக்கிற எத்தனை லிட்டர் கறக்கிற வரைக்கும் இங்கே மாடுங்கள்லாம் இருக்குது?
கொஞ்சம் மாடெல்லாம் வெய்ய காலம் கோடை காலம். இதெல்லாம் 25 வரல இருக்குது.
25 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கும்.
ம்
அந்த மாடெலாம் என்ன விலைக்கு போகுங்க ஐயா?
அதெல்லாம் 50, 80, 90,
இப்போ 25 லிட்டர் கறந்துச்சுன்னா அது 50,000, 80,000, 90,000 அந்த மாதிரி ரேஞ்ச் போகும்.
80, 90. ஆமாம், அது மாதிரி மாடு.
சரி, ஒரு 10 லிட்டரு பீச்சுறமா 40,000.
அதெல்லாம் 40 ரூபா, 40 ரூபா வரும்.
ஒரு அந்த ஏற்றுலாம் சொல்லுவீங்களே, இது ரெண்டாவது ஏற்று, மூணாவது ஏற்று,
ஆ தலசிங்கடையாது கொஞ்சம் 1000 ரூபா கொஞ்சம் ரெண்டாம் நேற்று கொஞ்சம் சேர்த்து விற்கும்.
அதெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
கொஞ்சம் அதெல்லாம் போடும்போதே தெரியும், மாடு பல்லு பிடிச்சி பார்த்தா தெரியும்.
ஆ பல்லு.
6 பல்லு ஒரு மாதிரி, இலை மாடு ஒரு மாதிரி விற்கும்.
ஆ சரி சரிங்க.
கொஞ்சம் மொத்த மாடு கொஞ்சம் சுமாராக போகும் கொஞ்சம்.
சுமாராக போகும்.
ஆமாம்.
சரி, உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் பழனி.
பழனிசாமி. சரிங்க. நீங்கள் வியாபாரிங்களா?
ஆ வியாபாரி தான்.
வாங்கி விற்றுட்டு இருப்பீங்க.
ஆ வாங்கி எப்போ விற்றுட்ருக்குறோம்.
சரி சரிங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ கான்ட்ராக்டெல்லாம் உங்கள் வீட்டு தான்.
சரி. ஆ சரி, இங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க. ஆ ஓகே.
ஆ இங்கேயே பார்த்துக்கிட்டோம்.
நல்லா பிரச்சனை எல்லாம் போயிட்டுருக்கு. எல்லா சந்தைக்கும் போகிறீங்களா இல்லை இங்கே மட்டும்தானே?
ஆ பிரச்சனை இல்லை. ஏன் இந்த சந்தைக்கு மட்டும் தான் வருவோம், இந்த சந்தைக்கெல்லாம் போக முடியாது.
இங்கே மட்டும்தான். சரி சரி சரிங்க.
ஏதோ வந்தால் கொஞ்சம் வித்தாச்சு. 9 மாடு 10 மாடு கொண்டு வந்தோம், எல்லாம் விற்றுட்டோம்.
ஆ பத்தையும் விற்றுட்டீங்க.
10 வித்தாச்சு.
நல்ல ரேட்டுக்கு விற்றுருக்கீங்க.
ஆ ஏதோ வித்தாச்சு.
அப்படியே வாங்கி அப்படியே விற்றுருவீங்க, கையை மாற்றி விட்டுருவீங்க.
ஆ அப்படியே விற்று. இல்லை நானே கொண்டு வந்தேன், எல்லாம் பிடிச்சிட்டு வந்தேன். எல்லாம் கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன், மலையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி சரி. ஆ கொல்லிமலை. மேலே போவீங்களா?
ஆ மலைக்கு எல்லாம் மலை மாடு, எல்லாம் மலை மாடே தான்.
சரி சரி சரி.
எல்லாம் ஆ கொஞ்சம் கறி நல்லாயிருக்கும், கொஞ்சம் பால் நல்லாயிருக்கும்.
ஆ கொல்லிமலை மாடுனா கொஞ்சம் நல்லா பால் பீச்சு. ஆ ஆ சரி சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.
சரி வரேங்கண்ணா. நம்மகிட்ட ஒரு சேட்டா இருக்காரு. சேட்டா வந்து மாடு வாங்கியிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம கேட்கலாம். சேட்டா வணக்கம் சேட்டா.
வணக்கங்க.
உங்கள் பேர் சேட்டா?
மணி,
ஆ ஓகே ஓகே. எவ்வளோருந்து வருதுண்டு?
பாலக்காடுலேருந்து வரேன்.
பாலக்காடுலேருந்து. மாடு வாங்க வந்தா இல்லை மாட்டு வியாபாரத்துக்காண்டி வந்துட்டு?
மாடு வியாபாரத்துக்காக வந்திருக்கு. ஆமாம், மாடு வாங்கிடுச்சு.
நீங்கள் மாடு வாங்கி எவ்வளோ? இது எந்த மாடு சேட்டா?
இது ஒத்தக்கிற பால் மாடு தான்.
பால் மாடு, வீட்டுக்கு யூஸ் பண்ண வேண்டி.
எல்லாம் வளர்ப்புக்கு விற்கிறதுக்கா.
அச்சா ஓகே ஓகே ஓகே. நீங்கள் மந்த்லி மந்த்லி வருமா இல்லை வீக்லி?
எப்படி?
இங்கே மாடு வாங்க கூடுதல் வருமா?
வார வாரம் வந்துகிட்டே இருக்குது.
வாரம் வாரம் வாங்கி வீட்டுக்கும் யூஸ் பண்ணும், சேலும் பண்ணும்.
வார வாரம் வந்துகிட்டே இருக்குது.
இது ஒரு விற்கிறது உண்டு.
ஆமாம், வீட்டிலே தான் விற்கிறது வாங்குறது.
ஓகே Okay okay.
ம்.
இது எவ்வளோ ஆயிடுச்சுட்டா?
இது எவ்வளோ வாங்கலாம்?
எனக்கு எந்த ஒரு அப்படி பிடித்தில்லை சேட்டா.
இருக்கிற சொல்லு பார்க்கலாம்.
உங்களை குறைச்சி எந்த ஒரு 30,000?
அவ்வளோ ஒன்றும் இல்லை, 21க்கு வேணும்.
21 வாங்க. நல்லா பால் பால் ஒரு
பால் பால் 7 வரும்.
7 லிட்டர் வரும்.
ம்.
ராவுல 7, வகுதுட்டு 7 அங்கே இல்லை.
ம் 2 நேரம்.
3.5 3 4 3 அங்கே.
ஆமாம், 4 3 வரும்.
ஓகே ஓகே சேட்டா. இப்படிங்க வண்டி வந்துண்டு வண்டியில் போவோம்.
வண்டி வந்துடும்.
ஓகே ஓகே சேட்டா.
வண்டி இங்கிறது வண்டி தான், ரெகுலர் வண்டி இருக்குது.
ஓகே ஓகே சேட்டா, ரொம்ப நன்றி சேட்டா.
ம்.
சேட்டா கூட பேசுனது ரொம்ப நன்றி. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணதுண்டு நம்பர் பறிஞ்சாலும் ஓகே உங்களுக்கு.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கொண்டு வந்துட்டு அதை விற்பனை ஆகாமல் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்கலாம் என்ன நிலைமை, நீங்கள் நடந்த நிலவரம் என்ன சொல்லுங்கள்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் கொண்டுட்டு வந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து இங்கே சந்தையில் இன்றைக்கி மாடு விற்கலை.
சரி சரிங்கண்ணா.
எல்லாமே வந்து தீனி இல்லை, பற்றாக்குறை ஆகி போச்சா, வெயில் டைமா, அதனால் வந்து இப்போ ரொம்ப கம்மியாக விற்கிது.
ஆ சரி சரி சரி. நீங்கள் இதை எவ்வளோ எதிர்பார்த்தீங்க, எவ்வளோ கேட்டாங்க, நீங்கள் சரிங்கண்ணா.
இது வந்து 27 ரூபா சொன்னாங்க, 22 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஓகே, அதனால் கொடுக்கல.
இல்லை, இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க முடியாது.
கொண்டு போகிறீங்க. ஆ ஆ இது கறிக்கு யூஸ் பண்ணாங்களா வளர்ப்பு மாடு?
திருப்பி மழை பெய்கிற டைமில் இந்த ரேட்டுக்கு இது நம்ம வாங்க முடியாது. இல்லை, வளர்ப்பு மாடு கறிக்கு யூஸ் பண்ணுவோம்.
ஆ நம்ம காட்டில் வந்து உழுதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஏர் ஓட்டுறதுக்கெல்லாம், விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வளர்ப்பு மாடு. காட்டில் உழுதுக்கு, ஏர் ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
சரி சரி சரிங்கண்ணா.
இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் அதனால் கொண்டு போகிறீங்க அப்படியே?
ஆமாம், ரிட்டன் கொண்டு போகிறோம். திரும்ப வாங்க முடியாது.
சரி சரி.
என்ன பண்ணுறது, ஒரு 2 மாதம் வச்சு பார்க்கலாம். வெயிலுக்கு இந்த வெயில் காலம் மே மாதம் முடிஞ்ச பின்னாடி மழை கண்டிப்பாக ஜூன் ஜூலைலாம் மழை.
வெயிலுக்கு. சரி சரி
அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாங்க தேட்டணும்.
சரி சரி. நீங்கள் ஒரே மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, 4 கொண்டு வந்தோம், 3 விற்றுட்டோம்.
3 விற்றுட்டீங்க, ஒன்று மட்டும் கொண்டு போகிறீங்க. இதே காலையாக தான் கொண்டு வந்தீங்க?
எல்லாம் காலையாக தான் கொண்டு வந்தோம்.
காலையாக தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், வளர்த்து விற்கிறோம்.
சரி. இப்போ நீங்களே வளர்த்து விற்கிறீங்களா இல்லை வளர்த்து விற்கிறீங்க?
நாங்கள் வியாபாரி கிடையாது, வளர்த்து கொண்டுட்டு வந்து விற்கிறோம்.
சரி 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 சரிங்கண்ணா.
இங்கே நைனா மலை சந்தையில் ஓரளவுக்கு விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரி, நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
சேலம் முத்தநாயக்கம்பட்டி.
சேலம். ம். உங்களுக்கு உங்கள்கிட்ட மாடு வேணுன்னா கான்டாக்ட் பண்ணால் மாடு கொடுப்பீங்களா?
கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாம்.
உங்கள் நம்பர் சொல்லிடுங்க. சொல்லுங்கண்ணா. சரிங்க.
9500693368.
சரி சரிங்கண்ணா. உங்களுக்கு மாடு எதனாச்சும் வாங்கணும் அப்படின்னா வியூவர்ஸுக்கு இஷ்டப்பட்டுச்சா அவங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணாங்க.
கான்டாக்ட் பண்ணால் இருக்குது.
சரி
வளர்ப்பு மாடு அதான் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, வீட்லேயே வாங்கிக்கலாம்.
சரி சரி சரிங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேங்க.
ஹலோ வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. நல்லா இருக்கேன்.
உங்கள் பேருண்ணா?
என் பேர் குமார்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து சேலம்.
சரி சரி. மாடு விற்கிறதுக்கு வந்திருக்கீங்களா இல்லை வாங்குறதுக்கு வாங்க போகிறீங்க?
இல்லைண்ணா, நாங்கள் வந்து இடைத்தரகர்கள், வாங்கி விற்கிறவங்க,
சரி சரி. வாங்கி நீங்கள் இன்னொரு கான்ட்ராக்ட் கை மாற்றுறீங்க.
கை மாத்துறவங்க.
சரி சரி சரி. இது என்ன ரக மாடெல்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா?
இது நாங்கள் வந்து வாங்கி விற்கிறவங்க, ஆனால் எல்லாமே வாங்கி வைப்போம்.
எல்லா வகையான மாடும்.
வளர்ப்பு வாரம், வெட்டு வாரம், எல்லா வாரமும் நாங்கள் வாங்கி வைப்போம்.
சரி சரி சரிங்க. பசு மாடு, எருமை மாடு,
பசு மாடு, எருமை மாடு, எருமை கன்று எல்லாத்தையும் நாங்கள் வாங்கி வைப்போம்.
நாட்டு ரகம் பேர் சொல்லுங்களேன் கொஞ்சம் தெரிஞ்ச இது.
என்னங்கண்ணா அதை பற்றிலாம் தெரியாதுண்ணா.
அதை பற்றி தெரியாது. ஆனால் வாங்கி சேல்ஸ் பண்ணிடுறீங்க.
வாங்கி சேல்ஸ் பண்ணுறது தான் நம்ம வேலை.
இந்த மாடு எவ்வளோங்கண்ணா? இது கறிக்குங்களா இல்லை வளர்ப்பு?
இது வெட்டுக்கு தானே, கறிக்கு தான்
வெட்டுக்கு தான் போகும்.
சரி சரி சரி. இது எவ்வளோ வரும் இந்த மாடு?
இந்த மாடு 16 ரூபா வரணும்.
16 ரூபா. லாஸ்ட் இந்த பேரம் பேசுறதெல்லாம் கொஞ்சம் பேசுவீங்க.
ஆமாண்ணா, நான் 20 ரூபா 22 ரூபா சொல்லி என் விலைக்கு வந்தால் நான் விட்டுட்டு போயிடுவேன்.
ஆ சரி, அதுக்கு பேரம் பேசுறதுக்கு ஏதோ வேற டைப்பு லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறீங்களாமே, அது பேசுங்களா?
ஆமாம், பாசம் இருக்கு.
1000க்கு எப்படி? 10?
1000க்கு வந்து நாங்கள் பாறைன்னு சொல்லுவோம், 2000க்கு இருப்பாருன்னு சொல்லுவோம், 1500க்கு பாறை தட்டுன்னு சொல்லுவோம்.
சரி சரி. ஆஹா ஆஹா. அப்புறம் 1 லட்சம்னா
எல்லாம் ஒரே கணக்கு தான்.
அந்த பாறை தட்டு
வாட்சு முறை எங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்குது.
பாசம் இருக்கு, அதெல்லாம் பேசுவீங்க. அதெல்லாம் சொல்லித்தர மாட்டீங்க, அப்படியே கற்றுக்கிறது தான் நீங்கள் கற்றுக்குவீங்க.
இல்லை, இங்கே வந்தவங்க கற்றுக்கலாம்.
ஆ சரி, பேச பேச பேச.
பேச பேச.
சரிங்கண்ணா, நீங்கள் உங்கள் நம்பர் சொல்லிடுங்க. உங்களுக்கு யாராச்சும் வேணும்னா உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க.
சரிண்ணா.
நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
என் நம்பர் 877 87 47781.
சரி, ஓகே ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
இன்றைக்கி எவ்வளோ மாடு சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து இன்னைக்கு ஒரு 5 பால் கன்று வாங்கி வித்தேண்ணா.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு 2000 ரூபா கிடைச்சது.
இல்லை வேறு சந்தைக்கும் போவீங்களா? இல்லை இங்கே
வாரத்தில் 7 நாளைக்கு 7 சந்தைக்கு போவோம்.
7 சந்தை போவீங்க?
திங்கக்கிழமை மின்னாம்பள்ளி சந்தை, செவ்வாய்க்கிழமை வந்து புதன் சந்தை நாமக்கல், புதன்கிழமை வந்து சாமியாபுரம் கூட்ரோடு, அது வந்து இளங்கன்று சந்தை, இளங்கன்று மட்டும்.
சரி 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 சரி. ஆ, இளங்கண்ணை மட்டும்தான் அங்கே இருக்கும்.
அதே மாதிரி வியாழக்கிழமை வந்து மோர்பாளையம் சந்தை இருக்குது.
ஆஹா.
வெள்ளிக்கிழமை முத்தநாயக்கம்பட்டி போவோம். வெள்ளிக்கிழமையே 3 சந்தை இருக்குது.
சரி சரி சரி
முத்தநாயக்கம்பட்டி இருக்குது, வீரகனூர் இருக்குது, ஊத்தங்கரை இருக்குது.
சரி சரி.
அதே மாதிரி சனிக்கிழமை உப்படமங்கலம் சந்தைக்கு போவோம், கரூர் மாவட்டம்.
ஆ சரி சரி சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டில் தூங்கிட்டு இருப்போம், வேற வந்து வேலையும் இல்லை.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் பேட்டி கொடுத்ததுக்கு.
சரிண்ணா.
Thank you G.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ஈஸ்வரன்.
நீங்கள் எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இதே ஊர். நான் ஒரு 35 வருஷம் மாட்டு வியாபாரமாக தான் பண்ணுறேன்.
சரிங்கண்ணா. இந்த சந்தை வந்து எங்கே இருக்கு, எந்த ரோட்டில் இருக்கு, அதை அப்படியே சொல்லிடுங்க.
இது வந்து நாமக்கல் டு சேலம் மெயின் ரோட்டில் இருக்கு.
ஊர் பேருங்கண்ணா?
ஊர் பேர் புதன் சந்தை. அதுக்காக இந்த ஊர் பேரு சந்தை பேரு ஊர் பேரு வச்சுட்டாங்க.
சந்தை கூடுற.
புதன் சந்தை கூடுறதுனால புதன் சந்தை.
சரிங்கண்ணா. சந்தை கூடுற நாள் என்ன நாளுங்கண்ணா?
புதன் செவ்வாய் புதன் 2 நாளைக்கு கூடுது.
செவ்வாய் புதன் 2 நாளுமே கூடுமாங்கண்ணா?
கூடுது. ஆமாம்.
ஆ சரிங்கண்ணா. நீங்கள் மாட்டு வியாபாரியா இல்லை என்னென்ன மாடுங்கண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
நான் மாட்டு வியாபாரி.
மாடுலாம் விற்றுட்டீங்களா?
மாடு எருமை கொண்டு வந்தோம். எருமை இன்னும் விலை இன்னைக்கு விலை ஆகல, அதனால கையில் வச்சிட்டு இருக்கிறேன்.
என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க அந்த மாட்டை?
இந்த மாடு சொல்றேன் 40,000 சொல்றேன். ஆனால் கேட்கறவங்க 30,000 தான் கேட்கறாங்க. நான் வாங்குறது ஒரு 3,000 பணம் தள்ளி கேட்கறாங்க.
சரிங்கண்ணா.
அதனால நான் வச்சிட்டு இருக்கிறேன்.
இப்போ மாடு யாரோ வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்கி தருவீங்களாண்ணா?
வாங்கி தருவேன்.
சரிங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
944 33 64 019.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நல்லது. அப்புறம் இது என்ன சொல்லுவாங்கன்னா, இது நம்ம பகுதி எருமை தான் இப்படிதான் இருக்கும்.
ஆ சரி,
இது நாட்டு எருமைன்னு சொல்றது. இது டெல்லி எருமைன்னு இல்ல, இது நாட்டு எருமைன்னு சொல்றது.
அதை எடுங்க எடுங்க எடுங்க.
ஆனா இந்த ரகம் தான் வருது. இப்ப இது கர்நாடகா தான் வருது. இந்த மாடு அந்த ரகம் தான் இருக்கு பாருங்க. இதையும் அந்த அதே ரகம் தான்.
இங்கே என்னென்ன ரகம் மாடுண்ணா வந்துட்டு இருக்கு?
இல்ல, இது மேக்சிமம் இது நாட்டு எருமைன்னு சொல்றது தான். சுருட்டு எருமை தான்.
நாட்டு எருமை.
டெல்லி எருமைனா இது கொம்பு சுருட்டா இருக்கு. அதெல்லாம் இங்க வர்றதில்ல, இவ்வளவு லாங் வர்றதில்ல.
சரிங்கண்ணா.
இது இந்த நம்ம பூமிக்கும் இந்த தட்ட வெப்பநிலைக்கு இதுதான் சரியா இருக்கும்.
இங்கே கண்ணுக்குட்டி.
மற்ற மாடுகள் வந்தாலும் அது வந்து ஈடேறாது, வளர்ச்சி வராது, கம்மியா இருக்கும். இங்கன்னு வச்சுங்களேன்.
சரி சரிங்கண்ணா.
சூடு அதிகமா இருக்குல்ல, அதனால வளர்ச்சி வராது.
இறைச்சிக்காக போதா இல்லை வளர்ப்புக்காக இங்கேருந்து?
இறைச்சிக்காக ஒரு 60%, வளர்ப்புக்காக ஒரு 40% போகும்.
இறைச்சிங்கிறப்ப என்ன அதுக்குண்ணா ஏற்றுமதி செய்றீங்க?
எல்லாம் சாப்பிட்றது தான் போகுது.
அதான் என்ன ஊருங்கண்ணா போகுது?
இது வந்து நம்ம இங்கேயும் நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளா கொஞ்சம் தமிழ்நாட்டில் சாப்பிட்றாங்க, கொஞ்சம் கேரளா போகுது.